திருப்பாவை இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளிரோ பாற்கடலுள் பையத்து என்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம் ஐயமும் பிச்சையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தலோர் எம்பாவாய் என்று இரண்டாவது பாசுரம் வருகிறது. முதல் பாசுரத்தில் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று பெண்கள் எல்லாம் சொன்னார்கள். இந்த பாடலில் வையத்து வாழ்வீர்கள் என்று சொல்கிறார்கள். வாழ்க்கை வாழ வேண்டும், அதுவும் வகையோடு வாழ வேண்டும் என்று பெரியோர் சொல்லுவார்கள். எப்படியாவது வாழலாம் என்பதும் வாழ்க்கைத்தான். இப்படித்தான் வாழும் வாழும் குறிக்கோளுடைய வாழ்க்கை. எனவேதான் வையத்து வாழ்வீர்கள் என்று சொன்ன காரணத்தினால் ஆண்டாள் குறிக்கோளோடு உள்ள வாழ்க்கையைத்தான் சொல்கிறார். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ என்று சொல்கிறார். அதாவது பாவை நோன்பிற்குரிய கிரிசைகள், அதாவது செயல்முறைகள், சடங்குகள், சம்பிரதாயங்கள், நடைமுறைகள், இதெல்லாம் நாங்கள் சொல்றோம், நீங்களும் கேட்டுக்குங்க அப்படின்னு ஆண்டாள் சொல்றார். அதனால பாவை நோன்பு மேற்கொள்வதற்குரிய சில அனுஷ்டான முறைகள், நியமங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. எந்த ஒரு பெரிய செயலை செய்யும் போதும் அது நிறைவு பெறணும், சிறப்பாக இருக்கணும்னா சில முறைகளை நாம பின்பற்ற வேண்டும். அது என்னென்ன பண்ணணும்னா, பாவை நோன்பு மேற்கொள்ளும் போது என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு இருக்குது. இப்போ பாற்கடலில் பையத்துகின்ற பரமன் அடி பாடுவோம் என்று சொல்கிறார்கள். இப்போ திருமாலின் பாதத்தை பாடுவோம். ஓகே. அடுத்து பரந்தாமனின் மலரணிய திருவடிகளை பரவியதையே முதன்மை விதியாக வைத்திருக்கிறார்கள். இரண்டாவது விதி, வைகறை நேரத்திலிருந்து நீராடி உடல் தூய்மை செய்து கொள்கிறார்கள். ஆக பரமனடி பாடியதால் அகத்தூய்மை ஏற்படுகிறது, நீராடியதால் புற தூய்மை. ஆக ரெண்டு தூய்மை, புற தூய்மை குளித்து விட்டால் புற தூய்மை, அவனது பாதத்தை பாடினால் உள்ளம் தூய்மையாகிறது. மூன்றாவது தகுதி, பெரியவர்களுக்கு, துறவிகளுக்கு அவருடைய தேவை அறிந்து கொடுக்க வேண்டியவற்றை கொடுக்க வேண்டும். பிச்சை என்று யாராவது வந்தால் வறியவருக்கு இயன்றவரை கொடுத்து விட வேண்டும். கொடுக்கும்போது நெஞ்சத்தில செருக்கு இல்லாமல் இருக்கணும். இப்படி தம்முடைய மனதில் சில விதிகளை எல்லாம் இவர்கள் ஏற்றுக்கொண்டு செய்கிறார்கள். சில விலக்குகளையும் மேற்கொள்கிறார்கள். ஒரு நேரத்தில் நெய் உண்ண மாட்டோம், பால் உண்ண மாட்டோம் என்று சொல்கிறார்கள். கண்ணுக்கு மைதீட்டியும் கூந்தலுக்கு பூவை வைத்துக் கொள்ள மாட்டோம், அலங்கரித்துக் கொள்வதில்லை என்றும் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதனால நெய் உண்பதில்லை, பால் குடிப்பதில்லை, கண்ணுக்கு மெய் எழுவதில்லை, கூந்தலுக்கு பூ சூட்டிக் கொள்வதில்லை என்று சொன்னால் அதெல்லாம் ஒரு தீர்மானம் வகுக்கிறார்கள். ஏனால் அகத்தின் அழகையும் அலங்கோலமாக ஆக்கி கொள்ளக்கூடாது.
இப்போ கண்ணில் மை வச்சா ஒரு அழகு தெரியும். அதை பார்த்த உடனே நம்மள சில பேர் பார்ப்பாங்க, நம்ம மனசு மாறும். பூ வச்சா வாசனை வரும், வாசனை வந்தால் ஆசை வரும். அதனால அதை விட்டுணுன்றாங்க. பால் குடிப்பு உடல் ரொம்ப புத்துணர்ச்சி வந்துச்சுன்னா திமிரு வந்துடும். அதனால தான் இதெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். அதனால பெரியோர்கள் எல்லாம் தவறு என்று எதை சொன்னாமல் செய்யாமல் விட்டார்களோ அதெல்லாம் நாங்களும் செய்ய மாட்டோம். தீமையை விளைக்கும் ஒருவர் மேல் கோல் சொல்லும் சொற்களையும் நாங்கள் இன்னொருத்தர் சொல்ல மாட்டோம். அதனால நெய் உண்ணோம் பால் உண்ணோம் என்ற விரதம் முடிகின்ற வரையில் மேற்கொள்ள வேண்டிய நியமங்கள்ல நாங்கள் இருக்கிறோம். அதனால மையிட்டு எழுதுவோம் மலரிட்டு நாம் முடியும் என்பது நோன்பு முடியும் வரை தாங்களாகவே ஏற்படுத்தி கொள்ளும் தற்காலிக கட்டுப்பாடுகள். செய்யாதன செய்யோம் என்பதும் ஒருவர் மேல புகார் சொல்றது, குறை சொல்றது இதெல்லாம் செய்ய மாட்டோம். அதனால பாவை நோன்பு கொண்டாடும் பெண்கள் தங்கள் நோன்பிற்குரிய கிரியைகள் கொள்கிறார்கள். இந்த பெண்கள் உண்ணும் சோறு, பருகும் நீர், தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் என்று கொண்டவர்கள். இன்பம் தரும் சில பொருள்களை தாங்களாகவே முன் வந்து துறக்கும் துறவு மனப்பான்மை இவரிடத்திலே இருக்கிறது. அதுதான் சொர்க்கம். தியாகம் செய்வதே ஒரு சொர்க்க மனப்பான்மை தானே. அதனால அன்றாடம் விரும்பி உண்ணும் பொருள்களை சில காலம் வெறுத்து ஒதுக்குவதும் தாங்கள் விரும்பி மேற்கொள்ளும் அலங்காரங்களை துறந்து விடுவது என்பதும் தியாக செயல்கள் தான். ஆனால் இவற்றையெல்லாம் பார்த்தீங்கன்னா எதற்காக செய்கிறார்கள்னா உய்யுமாறு எண்ணி வாழ வேண்டும் என்று செய்கிறார்கள். பிழைக்கும் வழியை அறிந்து செய்கிறார்கள். பெரியவர்களுக்கு தகுதி அறிந்து தருகிறார்கள். வறியவர்களுக்கு துன்பம் அறிந்து உதவுகிறார்கள். இவர்கள் போகும் வழிக்கு புண்ணியம் தேடிக்கொள்கிறார்கள். பெரியவர்களுக்கும் வறியவர்களுக்கும் எவ்வளவுதான் இவர் கையால் வழங்கினாலும் அதனால் மனதில் ஒரு சிறிதும் செருக்கு கிடையாது. நாம் என்ன கொடுத்து விட்டோம் என்று அடக்கமாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த இடைப்பெண்கள் கண்ணனின் அடிமலர்கள் தான் தன் தலைகளுக்கு தலையாய அணி என்று நினைக்கிறார்கள். ஆனால் தான் மையிட்டு எழுது மலரிட்டு முடிந்து புறத்தில் அலங்காரம் செய்து கொள்வதெல்லாம் அலங்காரம் ஆகாது என்று தெரிந்து கொண்டார்கள். கண்ணன் கழல் அதை பற்றி உய்யும் நெறி இதை அறிந்தவர்கள் அந்த வழியிலே செல்கிறார்கள். சில நியமங்களை விடுத்தார்கள், சில நியமங்களை தொடுத்தார்கள். எனவே வாழ பிறந்தவர்களே, நீங்கள் எல்லாம் வாருங்கள், நோன்பு நோற்போம், பாற்கடலுள் பையத்துயர்ந்த பரமனடியை பாடுவோம், உய்யுமாறு என்னை உகந்து நோன்பை நோக்க வேண்டும் என்று பெண்டிரை அழைத்து பேசி வாழ்க்கை பயன்பெறுமாறு அழைக்கிறார்கள். இதுதான் இரண்டாவது பாடலின் திரண்ட கருத்து என்று சொல்லி ஆண்டாள் திருவடியிலே சரணம் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.